அடடே, பாகிஸ்தானை சுற்றி வளைச்சது இப்ப ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், இந்தியா மட்டுமில்ல, பாகிஸ்தானே தனக்குத்தானே குழிய தோண்டிக்கிச்சு. என்ன நடக்குதுன்னு பாருங்க. பாகிஸ்தானின் பயங்கரவாத அமைப்பான TTPல கிட்டத்தட்ட 5000 வங்காளதேசிகள் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த செய்தி பாகிஸ்தான் ராணுவத்தையே ஒரு நிமிஷம் உலுக்கிருச்சு. TTP இதுவரைக்கும் வெறும் பஷ்தூன் இனத்தவங்க தான் இருப்பாங்கன்னு இருந்த நிலை மாறி இப்போ வங்காளதேசிகளை சேர்த்து கூடுதல் பலம் காட்டுது. சட்டோகிராம், காக்ஸ் பஜார்னு பல பகுதிகளில் இருந்து இளைஞர்களை கடத்திட்டு போயிருக்கிறாங்க, கராச்சி வரைக்கும். இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்தியாவுக்கு எதிரா குழப்பத்தை உண்டாக்க பாகிஸ்தானோட ISI network வங்கதேசத்துல போனதுதான். ஆனா அந்த நெட்வொர்க்கையே TTP இப்ப தனக்கு பயன்படுத்திக்கிச்சு. மத்த நாட்டு விவகாரத்துல தலையிட்டா கடைசியில நம்ம வீடே எரியும்னு சொல்லுவாங்களே, அந்த நிலைதான் இப்போ பாகிஸ்தானுக்கு. வங்கதேசம் இந்த ஊடுருவலுக்கு நாங்க பொறுப்பில்லை, உங்க குழப்பம்தான் காரணம்னு தெளிவா சொல்லிருச்சு. ஒரு காலத்துல நண்பனா இருந்த நாடே இப்ப கைவிரிச்சிருச்சு. எத்தனை நாள் பிற நாடுகளை சீண்ட முடியும்? கெடுவான் கேடு நினைப்பான்னு சும்மாவா சொன்னாங்க? இப்போ பாகிஸ்தானோட சொந்த செயல்பாடுகளே பூமராங் ஆகி அவங்களுக்கே பெரிய தலைவலிய கொடுத்திருக்கு. இது பாக்கியின் அழிவுக்கான ஆரம்பமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.